அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நற்குணம். நற்குணங்கள் நபிமார்கள் நல்லோர்களின் பண்புகளாகும். அவற்றின் மூலமாகத்தான் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன. அல்லாஹ் தன்னுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனில் கூறும்போது, நிச்சயமாக நீர் நற்குணங்களை உடையவராக இருக்கின்றீர் என்று அல்லாஹ் கூறுகிறான். நற்குணம் பிரியத்தையும் நேசத்தையும் ஏற்படுத்துகின்றது. தீய குணமோ வெறுப்பையும் பொறாமையையும் தோற்றுவிக்கின்றது. நற்குணம் உடையவனிடம் அதன் பிரதிபலன் உலகிலும் மறு உலகிலும் தெளிவாகவே காண முடியும். பெரும்பாலும் மனிதர்களை சுவனத்தில் சேர்ப்பது இரையச்சமும் நற்குணங்களும் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக திருமதி ஹாக்கிமிலே பதிவு செய்யப்படுகிறது. மலர்ந்த முகம் காட்டுதல், நன்மை செய்தல், யாருக்கும் தொல்லை தராமல் இருக்குதல் ஆகியவை நற்குணங்களாகும். இத்துடன் கோபத்தை அடக்குவதும் அதை மறைப்பதும் தொல்லைகளை சகித்துக் கொள்வதும் ஒரு முஸ்லிமுக்கு அவசியமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நற்குணங்களை நிறைவு செய்வதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அஹ்மது அஹ்மது பைஹக்கிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களை நாம் அதிகம் நற்குணங்களை வளர்த்துக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.